மகளிர் உரிமை தொகை வழங்க மட்டும் பணம் இருக்கிறதா? பழைய ஓய்வூதிய திட்டம்தான் ஒரே வழி, அரசு ஊழியர்கள் வார்னிங். அரசு ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு முதல்வர் ஸ்டாலினிடம் அறிக்கை ஒன்றை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் போராட்டத்தை திசை திருப்பவே இறுதி அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பழைய ஓய்வூதிய திட்ட மீட்பு இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 2003ஆம் ஆண்டு வரை பழைய ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வந்த நிலையில் 2003ஆம் ஆண்டு முதல் புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசால் அனுமதிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தனர். இதையடுத்து ஒரு சில மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்பட்ட நிலையில் தமிழகத்தில் புதிய ஓய்வூதிய திட்டமே அமலில் உள்ளது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என அரசு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதற்கிடையே 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் என வாக்குறுதி கொடுத்தது. 4 ஆண்டுகளாகியும் அது நிறைவேற்றப்படாத நிலையில் தற்போது ஆட்சி நிறைவடையும் சூழலில் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆராய்வதற்காக தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழுவை அமைத்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்த இந்த குழு தற்போது விரிவான அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. ஆனாலும் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான எவ்வித அறிவிப்பும் இன்னும் வெளிவரவில்லை. இதற்கிடையே ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் போராட்டத்தை திசை திருப்ப ஓய்வூதிய திட்ட ஆய்வு இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பழைய ஓய்வூதிய திட்ட மீட்பு இயக்கம் விமர்சித்துள்ளது. இந்த நிலையில் வளர்ச்சியில் பின்தங்கிய ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியுள்ளன. பஞ்சாப், சிக்கிம் அரசுகள் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டன. அப்படி அந்த மாநிலங்கள் ஏற்படாத இழப்பு தமிழகத்துக்கு ஏற்படுமா? மகளிர் உரிமை தொகைக்காக மாதம் 15,000 கோடி ரூபாய் வீதம் ஆண்டுக்கு 1,80,000 கோடி அரசுக்கு எப்படி கிடைக்கிறது? மகளிர் உரிமை தொகைக்கு வழங்கும் பணத்தை அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடாதா என கேள்வி எழுப்பியுள்ளனர்.